சரியான கோரிக்கை தான் அதை முதல்ல அந்தந்த மாநிலங்களுக்குரிய நிதி பகிர்ப்பு இப்போ எங் இப்ப மத்திய அரசு அப்படிங்கிறது ஒண்ணு ஆஹ் எங்களை பொறுத்த வரைக்கும் அப்படி ஒன்றும் தேவை ஒன்னும் இல்லை ஒரு ஒன்னுமில்ல ஒரு கட்சி இந்தியாக்குன்னு ஒரு கட்சியின் தேவையில்ல ஒன்னும் தேவையில்லை நீங்க ஒரு பொதுவான ஒரு கேள்வி அப்படி வச்சு பாருங்களேன் மத்திய அரசுக்கு என்று வருவாய்ப்பு இருக்கிறதுக்கு ஏதாவது மத்திய அரசுக்குன்னு நிதி எதாவது இருக்கா சொல்லுங்க யாராவது சொல்லுங்க மாநிலங்களின் நிதி தான் மத்திய அரசின் நிதி இந்திய ஒன்றியத்தின் நிதி அந்த அரசு அந்தந்த மாநிலங்கள் கொடுக்கிற நிதி வருவாய் பெருக்கத்துக்கு ஏற்ப அவரவர் தேவைக்கு பிரித்து கொடுக்கணும் இந்தியாவினுடைய நிதி வருவாயை பெருக்குவதில் இரண்டாவது இடத்தில் இருக்கிறது தமிழ்நாடு ஆனால் நான் எல்லாத்தையும் உனக்கு பேரிடர் காலங்களில் கூட இப்ப பாருங்க ஆசிரியர்களுக்கு நிதி கொடுக்காம சம்பளம் கொடுக்க முடியலன்னு ஒரு நிலைமை வந்துச்சு அப்படின்னா நான் நிதி புதிய கல்விக்குள் ஏற்றுக்க இதுக்கு கையெழுத்து போடு இந்த பிரதமர் சிரிப்பை எம் இந்த கல்வி திட்டத்துக்கு காய்த்து போடுவா நெருக்கடி கொடுக்கும் அதை ஏற்க முடியாது ஆனால் இந்தியா முழுமைக்கும் அது ஒழிச்சாதான் எல்லா மாநிலத்திலையும் ஒழிச்சாதான் நம்ம ஒழிக்க முடியுங்கிற கோட்பாடு இப்போ குறிப்பாக சட்டத்துறை அமைச்சர் ஐயா ரகுபதி சொல்றதையோ இந்தியா முழுமைக்கும் ஒன்று சொல்றதையோ அதை நான் அங்கே ஏற்கலை இப்ப நீங்க உங்களுக்கு குறிப்பாக ஒன்று சொல்றேன் இந்தியை எந்த மாநிலமும் எதிர்க்கலை ஆனால் நாங்கள் எதிர்த்தோம் ஏன்னா இந்திய நிலப்பரப்பில் வாழ்கிறதுலே மூத்த குடி நாங்கள் தான் இந்த துணைக்கண்ட முழுமைக்கும் பறவை வாழ்ந்த தொல்குடி சமூகம் நாங்கள் தான் பல்வேறு படையெடுப்புகள் இனக்கலப்புகள் பல்வேறு பேர் வந்து குடியேறினாலும் இன்னும் தூய தமிழ் ரத்தம் ஓடிக்கொண்டிருக்கிற கலப்பினம் இல்லாத ஒரு பியூர் ரேஸ் ஒரு தூய இனம் இங்கே தான் இருக்குது அவ்வளோ பிரச்சனை கிடையிலே இந்த காலத்து பிள்ளைகள் பேண்ட் ஷர்ட்டு டீ ஷர்ட் இதெல்லாம் இந்த மாதிரி உடைய கூட சென்னை கடற்கரையில் நாங்கள் அண்டான்னு சொன்னதை நீங்கள் பார்க்க முடியும் அந்த அடிப்படையில் இந்திய திணிக்கும் போது இந்தியாவில் ஒரே ஒரு மாநிலம் தான் எதிர்த்தது என்னரும் தாய்மொழியை நீ இறந்து விடுமோ என்ற எதிர்த்து போரிட்டது அதே மாதிரி ஜிஎஸ்டியை யாரும் பெருசா எதுக்குல தான் எதிர்த்தது நீட்டு தேர்வு யாரும் எதுக்குல தான் எதுக்குது அது மாதிரி மதுவை முதல்ல நாம மூடணும் இப்ப குஜராத்தில் மூடி இருக்காங்க அவங்க மற்ற மாநிலம்லாம் மூணு தான் நாங்க மூட சொல்லி திறந்தது யாரு திறந்தது யாரு தமிழ்நாடு அரசு இந்தியா மூடணும் அப்படின்னா அப்ப மாநில உரிமை ஏன் பேசுறீங்க எல்லாம் மாநில உரிமை பேச வேண்டியது ஒரு காவல்துறையினர் சிபிஐ கேட்கிறோங்கிறது சாதிவாரி கணக்கெடுப்புனா இது மத்திய அரசு எடுக்கணுங்கிறது ஆனால் சாதிவாரி இடஒதுக்கீடு கொடுத்தது யாரு அருந்து இதற்கு மூணு விழுக்காடு கொடுத்தது யாரு நீங்க இஸ்லாமிய பெருமக்களுக்கு மூணு புள்ளி அஞ்சு விழுக்காடு கொடுத்தது யாரு நீங்க சாதிவாரி இடஒதுக்கீடு கொடுக்க முடியும் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க முடியும் அந்த உரிமை உங்களுக்கு இல்லையா அது இல்லையா இது எப்படி எது ஒன்றையுமே மத்திய அரசுக்கு சாட்டி விட்டுறது அவர் தான் எடுக்கணும் சாதி வாரி கணக்கெடுப்பா அவர் தான் எடுக்கணும் உரிமையை நாங்கள் காப்போம் மதுக்கடையை திறந்தது பேச்சு திறந்தது மாநில அரசு அது கருணாநிதியுடைய அரசு திராவிட முன்னேற்ற கழகம் சொல்ல முடியாது பெருந்தகை ஆட்சி காலத்தில் இல்லையே பக்தோச்சலம் ஆட்சி காலத்தில் இல்லையே காமராஜர் ஆட்சி காலத்துல இல்லையே அப்போ கேட்டா அது சுத்தி கற்பூரம் தீறியும் போது கையில எதுக்கு கற்பூரத்தை வச்சுக்கிட்டு இருக்கு எப்படி இருக்க முடியுங்கிறது ஏன் கற்பூரத்தை கையில வச்சுட்டு தூக்கி நெற்பல போட்டு இதெல்லாம் என்ன பேச்சு புதுச்சேரியில இருக்குது மது அப்படின்னா போய் எல்லாரும் மொத்த பேர் அப்படியே போய் குடிச்சிட்டு வர போறானா விழுக்காடு எத்தனை பேர் இருக்கும் ரெண்டு விழுக்காடு ஒரு விழுக்காடு குடிப்பானா அத காரணம் காட்டுறது கள்ளச்சாராயம் வந்துருங்கிறது அத சொல்றதுக்கு இவ்வளவு பெரிய அதிகாரம் இவ்வளவு காவல்துறை கட்டமைப்பு அது தேவைப்படுதா கள்ளச்சாராயம் வந்துரும் சொல்றதுக்கு ஒரு அதிகாரமா எப்படி சீமானு கோட்டு போட்டா பிஜேபி வந்துரும்னு சொல்றதுக்கு ஒரு திராவிட கோட்பாடா ஒரு கட்சியா வர சொல்றதுக்கு சொல்றதுக்குதான் கட்சி அதிகாரங்கள் தேவைப்படுது தலைமைகள் தேவைப்படுது வந்துரும் அவருக்கு போட்டா வந்துரும் இவருக்கு போட்டா வந்துரும் இது என்னது இது கல் மதுக்கடையை தேர்ந்தது யார் நீங்க இப்ப மூடுறதுக்கு என்ன பிரச்சனை அதில் அன்ன அந்த பிசிக்கா மாநாட்டில் வந்த கோரிக்கை இருக்கிறேன் மதுவை மூடிட்டா அதுல ஏற்படுற பொருளாதார இழப்புக்கு ஏற்ப ஒரு நிதியை கூடுதலாக கொடுக்க வேண்டியது சரி அந்த கோரிக்கை சரி குஜராத்தை ஐம்பத்தி ஆயிரம் கோடிக்கு பால் விற்கும் போது நீ ஐம்பதனாயிரம் கோடிக்கு சாராயம் வச்சு சாடி ஏன் பால் பாலுக்கு வர நீ ஏன் வரல அவனோட குஜராத்தோட அமுல் இங்கே விற்கிதா இல்லையா ஏன் கேள்வி கேட்ட தம்பிங்க குஜராத்தோடையும் அமுல் இங்கே விற்கிதா இல்லையா உன்னோட ஆவின் வெளியில போகுதா இங்க வருது உனக்கு பால் எங்க இருந்து வருது ஆந்திரா தமிழ்நாட்டில் ஒரு லிட்டர் பால் எவ்வளவுங்கிறது முடிவு என்ன விலைக்கு விக்கணுங்கிற முடிவை யார் எடுக்கிறா ஆந்திரா முதலாளி வெட்டி பேச்சு வெறும் வார்த்தையா வந்து மாநில உரிமை நாங்க மாநில தன்னாட்சி இதெல்லாம் வெட்டி பேச்சு இப்ப நீட்டு தேர்வை எந்த மாநிலமும் எதிர்க்கில் எழுதுன்னு எல்லாரும் சொல்றாங்க நீங்க ஏன் எதிர்க்கிறீங்க சும்மா ஒப்புக்கு எதுக்குறீங்களா இந்தியா முழுமைக்கு நீட்டை நீக்குவோம்னு நாங்க சொல்லி ஓட்டு கேட்கலையே நமக்கு நாமே திட்டத்தில் நடைபயணத்தில் இருக்கும் போது தம்பி கேடு நமக்கு நாமே திட்டத்தில் நடைபயணத்தில் இருக்கும் போது ஐயா ஸ்டாலின் பேசுனது அடுத்த காந்தி ஜெயந்திக்கு இல்ல அடுத்த காந்தி ஜெயந்திக்கு மதுக்கடையில் இருக்காது மூடுவோம் டாஸ்மாக மூடுவோம் சொன்னது இருக்கா இல்லையா பேசியிருக்காரா இல்லையா இப்ப எத்தனை காந்தி ஜெயந்தி போயிருச்சு நேத்து கூட போயிருக்கு தலித்துன்னு சொல்லாத தலித் தாலித் தாலித்துங்கிற சொல்ல முதல்ல தலித்துங்கிறதே அந்த வார்த்தையை பயன்படுத்தாது தாத்தா பிரிஞ்சது தன்மான இழப்பு அது காந்தி அரிஜன்கிறது காந்தியின் புரோட்டா அது அவர் பேசுவாருங்க அவர் பேசுவார் அவர் தலித்துன்னு சொல்லுவார் அவர் பேசுவாரு அதை ஏற்கிறேன் அதை நான் ஏற்கிறேன் நேற்று திருவண்ணாமலையில் ஒரு ஆதி தமிழ் குடிமகனுடைய உடலை நீங்க எடுத்துட்டு போறதுக்கு தடுத்திருக்கா இல்லையா இறந்தவன் எல்லாம் தெய்வமாயிரா ஒரு பிணத்தை எடுத்துட்டு போறதுல உனக்கு என்ன பிரச்சனை வருது நீங்க மாற்று பாதைகளை கொண்டு போக சொல்ல கொண்டு போய் பார்த்துக்கோ நீங்க சொல்லல இப்ப விழுப்புரத்துல மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்னாடி ஒரு அம்மா ஊராட்சி மன்ற தலைவி உண்ணாவிரது இருக்கு ஏன் வெயில உட்கார்ந்து இருக்கு இப்ப ஏன் உட்கார்ந்து இருக்க நாற்காலி போட மாட்டேங்கிற உட்கார விட மாட்டேங்கிற நீ ஒரு இதுல அந்த அம்மாவை கையெழுத்து போட மாட்டேங்கிற உயர்ந்த சாதியில் இருக்கிற துணை தலைவர் ஊராட்சி மன்றம் அவர் தான் போட்டுக்கிறாரு அப்ப எங்க இருக்கு சமூக நீதி சமத்துவ சகோதரத்துவம் எங்க தாழ்த்தப்பட்ட மக்களுக்குன்னு ஒதுக்கப்பட்டதுனால அவ பிரசிடென்ட் ஆயிருக்கா ஊராட்சி தலைவர் ஆயிருக்கா இல்லன்னா என்ன ஆகும் நாட்டின் முதல் குடு பிரசிடென்ட் ஆப் இந்தியா ஆன் நீங்க ஐயா அத்வா அதானி வீட்ல அத்வானி வீட்ல ஐயா மோடி அத்வானி உட்கார்ந்து இருக்காங்க அந்த அம்மா திரபதி மூணு காயக்கட்டி மூலம் நின்னுகிட்டு இருக்கு பிரசிடென்ட் ஆப் இந்தியாவுக்கு எந்த நிலைமைன்னா சாதாரண பஞ்சாயத்து பிரசிடென்ட்க்கு என்ன மரியாதை இருக்கும் இப்போ

அது ஒரு பெரிய சிக்கல் இல்ல இது நாட்டுக்கு மக்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை இல்லை பொது வழியில பேசினா என்னை போடுறீங்க அதனால பேசுறாங்க கட்சியை நான் தானே நடத்தி போற குற்றச்சாட்டு முடியும் தாலியை வச்சு நடத்தின ஒருத்தரை கொண்டாங்க இல்ல இல்ல கொண்டாங்க அவரை கொண்டாங்க தாலியை வச்சு நடத்தினவரை கொண்டாங்க அந்த குற்றச்சாட்டை சொன்னவர் யாரு அஞ்சு கோடி கட்சி பேர சொல்லி காசு வசூலிச்சிட்டாரு அதை சொல்லணுமா நான் சொல்லணுமா சொல்லு என் முகத்துக்காக எல்லாரும் பல கொடுக்காம பேசாம இருந்தா அதை போய் பேசிட்டுமா எனக்கு தகுதியா இருக்குமா இல்ல தரமா இருக்குமா சொல்லு இதெல்லாம் சின்ன சின்னதா இருக்கும் கட்சிக்குள்ள ஒரு வளர்ற கட்சியில சில குறைகள் இருக்கும்போது சிலர் நகத்துறதா அப்படி இருக்கிறது தான் அதெல்லாம் அது அது போய் அது ஒரு பிரச்சனையாக பேசிக்காது இவ்வளோ நேரம் மக்கள் பிரச்சனையை பேசுனீங்க அது சரி அது என் கட்சி பிரச்சனை அது என் பிரச்சனை அதை நான் எதிர்கொண்டுக்குருவேன் அது நாட்டுக்கும் மக்களுக்கும் பிரச்சனை இல்லை வேற அந்த மாறுதலை நான் பெருசா ஏற்கலை ரசிக்கல ஆனால் ஒன்று உங்க எல்லாருக்கும் ஒன்று சொல்லணும் நீங்கள் ஆதி தமிழ் குடிகளுக்கு ஒடுக்கப்பட்ட தமிழ் சமூக தேவேந்திரருக்கு ஆதி தமிழ் குடிகள் பறையருக்கு வந்து இவங்க அவங்க அப்பா அஞ்சு முறை இருந்திருக்கிறாரு இவர் வந்து இப்போ மூன்றரை ஆண்டுகளுக்கு மேலாயிருச்சு இதுவரை இந்த ஆதி ராவன் நலத்துறை தவிர எதுவும் கொடுக்கல கேட்டால் அவங்க அண்ணன் ஆராசாவுக்கு நாங்க மத்தியில் அமைச்சர் கொடுத்தோன்றோம் இங்க என்ன கொடுத்தீங்க பேச்சு திரும்ப திரும்ப நான் வந்து வலியுறுத்தி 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 நாங்கள் பேசுறதுனால இப்ப ஆதி தமிழ் குடிகளின் வாக்கு தேவேந்திர மக்களின் வாக்கு என்னை நோக்கி திரும்புதுன்ன உடனே நீங்க பொது கொண்டு போய் அவர் உயர்கல்வித்துறைக்கு போடுவீங்க நானே கேட்டேன் நீ ஏன் கல்வியை கொடுத்தாலோ மருத்துவத்தை கொடுத்தாலோ என்ன நிர்வாகம் சரியில்லாமல் போயிடுமான்னு கேட்ட பிறகு கடைசியாக ஒன்றரை ஆண்டு தேர்தல் வரை போது நீங்கள் மாற்றி விடுறீங்க உளமாற நீங்கள் செய்கிறதா இருந்தால் உங்கள் அப்பா அஞ்சு முறை முதலமைச்சராக கொடுத்துருக்கணும் இல்லை நீங்கள் பதவி பெற முத முத ஆட்சி அமைக்கும் போதே கொடுத்துருக்கணும் இப்போ எங்கள் ஐயா கண்ணப்பணம் எடுத்துக்கிறீங்க நல்ல நிர்வாகிகள் எல்லாருக்கும் தெரியும் போக்குவரத்து கொடுத்தீங்க தூக்குனீங்க அப்புறம் உயர்கல்வியை கொடுத்தீங்க தூக்குனீங்க இப்போ பால் வளர்த்து கொடுத்துருக்கீங்க எந்த எதுல அவர் முழுக்க கவனம் பண்ணி ஒவ்வொருத்தரும் இப்படி மாத்தி மாத்தி போட்டுக்கா அந்த துறை சார்ந்த நிர்வாகம் எப்படி செழுமையா இருக்கும் சரியா இருக்கும் எந்த நேரம் எந்த இலாக்காவை நாளை கூட மாத்திட்டு வேற இலாக்கா போடுவோம் நீங்க கொடுத்தது சரி முதல்ல செஞ்சிருக்கணும் வெறும் வாக்கை ஓட்டை கவனத்தில் வச்சே நீங்க நகர்த்தி மாதிரியான சமூக நீதி எப்படிப்பட்ட சமூக பார்வைங்கிறது நீங்க தான் கவனத்தில் எடுத்துக்கணும் இதை அதனால இதை சரி கொடுத்த வரைக்கும் மகிழ்ச்சின்னு பார்க்கணும் அவ்வளவுதான் கொடுத்த வரைக்கும் முயற்சின்னு பார்க்கணும் நீங்கள் இருபத்தாறு பொது தொகுதியில் தேர்தலில் பொது தொகுதியில் எத்தனை தேவைந்திர இருக்குது எத்தனை ஆதி தமிழ் குடிகள் பறை இருக்கு கொடுக்குறீங்கன்னு நான் பார்க்குறேன் ஏன்னா நான் தொடர்ச்சியாக கொடுக்குறோம் இந்த வாட்டியும் கொடுக்க போகிறோம் பாராளுமன்றத்துலையும் கொடுத்தோம் இருபத்தாறு சட்டசபையிலையும் நான் கொடுப்பேன் நீங்கள் அப்படி கொடுக்குறீங்களா எங்கள் முடிந்திருக்கிற இந்த மருத்துவர் குலத்துக்கு பானை செய்கிற கொய்யவர் வேளாளர் குலத்துக்கு இந்த துணி விழுகிற வண்ணார் சமூகத்துக்கு ஆதி தமிழ் குடி குறவர் குடிக்கு எத்தனை இடம் கொடுக்குறீங்கன்னு பார்ப்போம் சும்மா வாய்களியே சமூக நீதி சமூக சனாதனத்தை எதிர்க்கிறேன் ஜனாதனத்தை ஜனாதனமே உங்க வீட்டில் இருக்கு போய் நாட்டில் எதிர்ப்பீங்க அப்பா இருப்பாரு கருணாநிதி அவர்களுடைய மகன்கிறத தாண்டி ஸ்டாலினுக்கு என்ன தகுதி வந்து துணை முதல்வராக இப்ப உதயநிதிக்கு ஸ்டாலின் மகன் கருணாநிதியுடைய பேரன் அதை தாண்டி தகுதி என்ன இருக்குது எதுக்கு துணை முதல்வராக இதான் உலகத்தில் கோடிய ஜனாத சனாதனம் வீட்டுக்குள்ள கொடிய சனாதனத்தை வச்சுக்கிட்டு நாட்டுல சனாதனத்தை எதிர்க்கிறார் ஆ எதிர்க்கிறார் என்னது சநாதனம்னா என்ன முதல்ல சொல்லி இதுதான் சனாதனம் பிறப்பினாலேயே கருணாநிதிக்கு பேரனா பிறந்தது ஸ்டாலினுக்கு மகனா பிறந்ததினாலே துணை முதல்வராக தகுதி வந்திருக்குமாரு இதான் தான் சனாதனம் இதான் சனாதனம் வேற என்ன சனாதனம் எங்க இருக்கு என்ன தகுதி இருக்கு செங்கல் காட்டிட்டாருங்கிறான் செங்கல் பச்சதி யாரு

அடிக்கல் நாட்டு பிறகு அதுக்கு பிறகு எத்தனை முறை ஆட்சி இருந்தது எத்தனை இருந்தது ஒன்பது ஆண்டுகள் இருந்தது காங்கிரஸ் பத்து ஆண்டுகள் ஆண்டுச்சு மன்மோகன் சிங் தலைமையில் என்ன பண்ணீங்க அந்த பண்ணி செங்கல் இருந்து திருடி போயிட்டீங்க என்ன ஒற்ற வைக்கல் புரட்சி மாசா நூறு புக்காக்க பண்ண புரட்சியா அது செங்கல் திரு திருட்டு செங்கலை திருடி போயிட்டு இதுல போய் ஆ ஒற்ற செங்கல் புரட்சி வெளியில சொல்லாதிய கேவலமா இருக்கு கேவலமா இருக்குது கேட்டா சனாதனத்தை எழுத்துட்டாரு எழுத்து சனாதனத்தை வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு கல்லாப்பட்டியில் வச்சு பூட்டி வச்சுக்கிட்டு நாட்டுல ஒழிக்கிற ஒழிக்கிறனா பேசிட்டு அலையாதீங்க சனாதனம் சனாதனத்தை பார்க்கிற ஆட்சியில தான் விழுப்புரத்துல ஒரு அம்மா உட்காந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்னாடி பதாக எழுந்து உட்கார்ந்துருக்கா போய் என்னன்னு கேளுங்க ஒளிங்க முதல்ல என்ன வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க மறக்காம எங்க சேனல சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க